நீ நடந்துக்க. நீதமான ஆளுதான் இன்னொரு பெண்ணுக்கு வாழ்க்கை முடியும். அல்லாஹ் சொல்லிட்டான். என்ன சொல்கிறான்னா, நீ வந்து நீதமா நடந்துக்கிறதா இருந்தா இன்னொன்னு பண்ணுன்றான் இல்லையா? அப்போ இவன் அநியாயக்காரனாச்சே, இந்த பொண்ணுக்கே நீதமா நடக்கலையே, அவன் எப்படி இன்னொரு திருமணம் செய்ய முடியும்?
நீங்க வந்து ஒருத்தர் நல்லவரா கெட்டவரான்னு தெரிஞ்சுக்கணுண்டாக்கா அவருடைய மனைவிட்ட போய் கேளுங்க.
சூப்பர்.
அவருடைய மனைவிட்ட போய் கேளுங்க, அவர் நல்லவரா கெட்டவரா தெரிஞ்சிடும் சொல்லி இஸ்லாத்துல முகமது நபி சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? அங்கேயே கெட்டவரா இருந்தாக்கா இன்னொரு பெண்ணுக்கு வந்து அவங்க திருமணம் முடிச்சு வைக்கிறது தவறான ஒரு விஷயம். முதல்ல அவர் நீதமா நடந்தா அவர் பண்ணிக்கலாம். நீதமா இல்லைண்டாக்கா அப்புறம் எப்படி
உங்க இதுபடி அவர் இன்னொரு திருமணம் பண்ண முடியாது.
இல்ல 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 இல்ல, இன்னொரு திருமணம்
முடியாது? எப்படி அவர் நீதமா இல்லையாங்க?
அவ அந்த பொண்ணை செட்டிலே பண்ணல.
இதுல வந்து எப்படின்னாக்கா நம்ம வந்து மைனஸை மட்டும் பாக்குறோம். இதுல வந்து நிறைய பெண்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஏன்னாக்கா இப்ப வந்து முகமது நபி வந்து கேட்கறாங்க, முகமது நபி ஒருத்தர் கேட்கறாங்க, எனக்கு வந்து இன்னார பிடிக்கல, ஒரு ஆணை எனக்கு பிடிக்கல அப்படின்னா. இப்போ முகமது நபி கேட்கறாங்க, ஏன் உனக்கு பிடிக்கல அப்படின்னு. அப்போ அவங்க சொல்றாங்க, அவருடைய ஹைட்டு அவருடைய கலரு எனக்கு பிடிக்கல. சொன்னதுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்றாங்க, உனக்கு உண்மையாவே பிடிக்கலையா? அப்ப நீ எவ்வளவு வந்து அவர்கிட்ட இருந்து மகர் வாங்கின? இஸ்லாத்துல வந்து வரதட்சணை வந்து பெண்ணு கொடுக்க கூடாது, ஆணு தான்
ஆணுதான்
ஆண் தாங்க கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஆனா இந்த பெண்ணு வந்து மாத்தி கொடுத்துட்டு எங்களுக்கு தெரியாது, பார்த்தா ஆணு தான் கொடுக்கணும். அப்ப முகமது நபி சொல்றாங்க, நீ என்ன வாங்கியிருக்க? ஒரு தோட்டம் வாங்கியிருக்கேன், அந்த தோட்டத்தை திரும்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னாக்கா பெண் எடுத்து சொல்றாங்க.
அந்த பெண் இடத்துல சொல்றாங்க,
உனக்கு மனசு ஒத்து போலன்னா விட்டுரு சொல்றாங்க.
ஆனா இது இஸ்லாத்துல வந்து எப்படின்னாக்கா, உனக்கு பிடிக்கலையா வேற உனக்கு வந்து உன் குடும்பத்தார சொல்லணும். ஏன்னாக்கா ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது வந்து இப்படிதான் நான் இறப்பு வரலும் வாழ்வேன்
அதை விட்டுட்டு
சரி.
அப்படின்னு.
கட்டாயமா வாழணும்னு சொல்லிட்டு மண்ணெண்ணெய் ஸ்டவ் வெடிக்க வைக்கிறது, கேஸ் சிலிண்டர் வெடிக்க வைக்கிறது, அந்த
So his point is, their point is என்னன்னா, இப்ப வந்து டிவோர்ஸ் வாங்குறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான ப்ராசஸ். அதனால என்ன ஆகுதுன்னா பல கப்பல்ஸ் வந்து they are forced to stay together. அவங்களுக்கு மன பொருத்தம் இல்லைன்னா கூட எப்படியோ அதை கஷ்டப்பட்டு உள்ள இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சட்ட ரீதியா அந்த விவாகரத்து வாங்கி வெளியே வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுறது.
இந்தியால கடுமையா கேஸ் பண்ணணும்.
அதனால என்ன ஆகுது, திருமண வாழ்க்கைக்குள்ள இருந்துட்டே தப்பு பண்றாங்க. அதுதான் அவங்க பாயிண்ட். திருமண வாழ்க்கைக்குள்ள இருந்துட்டு சட்டத்துக்காகவும் சமுதாயத்துக்காகவும் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள இருந்துட்டு பல தொடர்புகள் வச்சுக்கிறது தப்பா, இல்ல ஒரு திருமணம் பண்ணி அது ஒத்து போல ரெண்டு பேருமா அந்த பொண்ணுக்கு செய்ய வேண்டியது செய்யுங்க, ஆணுக்கு செய்ய வேண்டியது செய்யுங்க, செஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்க தேடிங்க சொல்றது தப்பா?
Super madam.
இததான் சொல்றாங்க அவங்க.
பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கே அவனோட பிடிக்கல, அவன் ரொம்ப அரக்கனா இருக்கான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தா கூட அவங்க அவனை விவகாரத்தை பட்டு ரெண்டாவது திருமணம் செஞ்சுதான் ஆகணும் இல்லையா? ஒரு வாழ்க்கைன்றது ஒரு ஆண் பெண்ணு இப்படிதானே ஒரு வாழ்க்கை.
அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண முடியுங்களா?
கட்டாயமா கட்டாயம்
தாராளமா பண்ணலாம்.
தாராளமா பண்ணுவாங்க மேடம்.
இன்ஷா அல்லாஹ்.
ஏன்னா இது
ஏன்னா இப்ப அந்த பொண்ணுடைய அழுகைய பார்த்து தான் நாங்க வந்திருக்கோம். இதோட பேசிட்டு போறதுக்கு வரல. அந்த பெண்மணி வந்து எனக்கு ஒரு சொல்யூஷன் தாங்க, ஏன்னா இது வந்து ஒரு சமுதாய பிரச்சனை மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு சட்டத்தையே மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றாங்கன்னா அப்போ அவங்களுக்கு வந்து அந்த சட்டம் தான் வந்து தடங்களா இருக்குதோ அப்படின்றத அவங்க உணர்ந்துட்டாங்க. அப்படி உணர போய் தான், தவறா உணர போய் தான் வந்து அந்த சட்டத்து மேல கையை வராங்க. அப்போ பிரச்சனை சட்டத்துல இல்ல, கணவன் மேலதான் இருக்குது அப்படின்றத புரிய வச்சிருக்கு.
அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா
எது
இப்ப ஒரு நிமிஷம்
அந்த பையன்?
இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது நாங்க போலீஸ் இல்ல அப்படின்னு தான் நாங்க சொல்ல வரோம்.
இல்ல தண்டனை இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்றேன் இருங்க. இல்ல இல்ல
அப்ப ரொம்ப டிப்ளமேட்டிக்கா பேசிட்டாரு.
இல்ல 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 ஒரு நிமிஷம்
மேடம் இல்ல இல்ல ஏன்னு சொல்லுங்க, போராடி அவனுக்கு குற்றவாளியை விடக்கூடாது மேடம்.
தண்டனை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி தரோம்.
இல்ல ஒரு நிமிஷம் அண்ணா.
இஸ்லாம் சொல்லுது, நாங்க வந்து இன்னைக்கு இந்தியா அனுமதிச்ச அந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாங்க அவனை போய் தண்டிக்கிறதுக்கு போராடியாவது அவனுக்கு என்ன வாங்கணுமோ அந்த அநியாயக்காரனுக்கு.
அந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட லெவலுக்கு அந்த பொண்ணு வந்து குறையா ஒரு லெட்டரோ கம்ப்ளைண்டோ எடுத்து கொடுத்துச்சுன்னா
ஆனா ஒண்ணு மேடம், நீங்க ஒரு விஷயத்த இந்த இடத்துல யாருமே பதிவு செய்யல, நான் பதிவு செய்யறேன். அவன் பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு கேட்போம் கண்டிப்பா கண்டிப்பா.
நாங்க வந்து எப்பவுமே ஆப்போசிட் சைட கூப்பிடுவோம்.
ஆனா அவங்க போன் கால் கட் பண்றான்.
அவர் வரல, அவர் வரல. போன் பண்ணா கெட்ட வார்த்தையில திட்டினாரு. நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் வாயில சொல்லக்கூடாத வார்த்தைகளை திட்டினாரு.
அவரே பேசினாரா? அவரே பேசினாரா?
அவரே பேசினாரு, அவரோட பிரதரும் பேசினாரு.
இல்ல ஒரு வாட்டி போனை கட் பண்ணிட்டான் இங்க வரும்போது பார்த்தேன்.
அதுக்கு அது மட்டும் இல்லாம ஷோல இருந்து நம்ம கூப்பிட்டோம், அப்போ அவர் வரல. நாங்க சொன்னோம் உங்க கருத்துக்களை சொல்லுங்க, நீங்க வந்து உங்க தரப்ப சொல்லுங்க, ஏன்னா நம்ம ஒருத்தரை மட்டும் உட்கார வைக்க கூடாது, நம்ம மேக்சிமம் ட்ரை பண்ணோம்.
எங்களுடைய சமுதாயம் வந்து இப்பதான் வளருது. ஏன்னா நாங்க வந்து சுதந்திரத்துக்கு வெள்ளைக்காரன்ட்ட இது இருக்கிறப்ப நாங்க இங்கிலீஷ் படிக்க மாட்டோம் அப்படின்னு நாங்க வந்து ஒரு இதா இருந்ததுனால இங்கிலீஷ் படிக்க ஆறாமன்னு சொல்லி நாங்க ஒதுக்கிட்டாங்க.
இங்கிலீஷ் ஹராம் ஹராம் சொல்லிட்டு ஒதுக்கிட்டாங்க
இப்பதான் நாங்க என்ன பண்ணோம், அது தப்பு அப்படின்னு சொல்லி எங்க பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கோம். படிக்க வச்சுட்டு வர்றப்பதான் சில பிரச்சனைகள்லாம் வருது. ஆனா வந்து இஸ்லாம்ங்கிறது ஒரு மதம் கிடையாது, இது ஒரு மார்க்கம். இந்த மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறது பள்ளிவாசல்ல இது ஏற்படுத்தணும். ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் பெண்களுக்குன்னு தனியா வந்து ஒரு பள்ளிவாசல் உருவாக்கணும். எங்க ஒரு ஆண் பள்ளிவாசல் இருக்கோ பக்கத்துல ஒரு பெண் பள்ளிவாசல் உருவாக்கணும். அது உருவாக்காதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள். அவ உருவாக்கிட்டுன்னு வச்சுக்கலேன், இப்ப அந்த பெண் இங்க வந்திருக்க மாட்டாங்க, அந்த பள்ளிவாசல் போய் ஸ்ட்ரைட்டா நின்றுப்பாங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு போல்டா போய் நிக்க முடியும், உரிமையை தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க போல்டா.
அவங்க உரிமை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க பலவீனமா நினைச்சிட்டாங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இஸ்லாம்ல வந்து பெண்களுக்கு நிறைய வந்து மரியாதை கொடுக்கறது உண்டு. அதை தெரிஞ்சுக்காததுனாலதான், அந்த விழிப்புணர்ச்சி இல்லாததுனாலதான் அந்த பொண்ணை வந்து தன்னை பலகீனமாவும் இந்த சட்டம் வந்து அவளுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு கொடுக்காத மாதிரியும் நினைச்சிட்டான்னு அவங்க சொல்றாங்க.
பெண்களை வந்து.
நான் சொல்லல, அவங்க சொல்றாங்க. என்னன்னா, அவ அந்த மார்க்கத்தை சரியா புரிஞ்சுகிட்டு இருந்தாங்கன்னா அதுல இருக்கிறது நல்லத அவ உணர்ந்திருப்பா, அது எதுக்காக வச்சிருக்காங்கன்னு அவங்க உணர்ந்திருப்பா. அது மட்டும் இல்லாம அவ கணவர் வந்து இவ்வளவு அநியாயம் பண்ணறது அந்த மார்க்கம் வந்து ஒத்துக்காது, அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. அது மாதிரி அவர் இன்னொரு திருமணம் பண்ணறதுக்கு அவருக்கு அனுமதி கிடையாது, இவங்க இஸ்லாமிய மார்க்கத்துல அதுக்கு அனுமதி கிடையாதுன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ தெரிஞ்சிருந்தா இன்னும் பலத்தோட அவ அதை ஃபைட் பண்ணிருப்பான்னு தான் அவங்க சொல்ல வராங்க.
திருமணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அது அலோட் பண்ணுதுன்னா, இப்போ ஒருத்தர் கணவர் ஒரு மனைவி முடிச்சிருக்காரு அப்படின்னும் பொழுது அந்த பெண்மணி வந்து நாளடைவில் வந்து நோய் வாய்ப்படுறாங்க, எதுவுமே முடியலை அப்படின்ற பட்சத்தில் அவங்களே அனுமதி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆசாபாசங்கள் இருக்கும், நீங்கள் இன்னொரு திருமணம் முடிச்சுக்கலாம். இல்லை இன்னொரு மனைவி முடிக்கிறாரு, முடிக்கும் பொழுது சப்போஸ் குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னும் பொழுது அந்த பெண்மணிக்கே தெரியுது, இல்லை நீங்கள் முடிச்சுக்கலாம். கணவனும் மனைவனும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, சமரச உடன்படிக்கையில வராங்க. அடுத்த திருமணம் முடிக்கும் பொழுது. இப்படி முடிக்கும் பொழுது என்னன்னா, இந்த ஆல்ரெடி இருக்கிற மனைவிக்கும் சேஃப்டி, இப்ப முடிக்க போற மனைவிக்கும் சேஃப்டி. இப்ப எப்படி பார்த்துட்டு இருந்தாரோ அதே லெவலில் தான் பார்த்துட்டு இருப்பாரு. இப்போ இந்த அளவுக்கு உரிமை கொடுக்கும் பொழுது இஸ்லாம் என்னது இந்த விஷயம் வந்து தனித்து நிக்குது. ஏன்னா ஒரு மனைவிய வந்து மனைவின்ற பேர்ல இல்லாம வப்பாட்டின்ற பேர்ல ஓரம் கட்டுறது, ஒரு அவங்கள வந்து ஒரு அந்யோன்யமா பாக்குறது, இப்படின்ற ஒரு கலாச்சாரம் இஸ்லாத்துல கிடையவே கிடையாது.
இப்போ இவர் சொன்ன பாயிண்ட் என்னதுன்னா, இவர் சொன்னது எல்லாமே குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அடுத்தது வந்து மனைவிக்கு வந்து உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ ஏதாவது பிரச்சனை இருந்தா அதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்கு.
நோய்
இது வந்து இஸ்லாமியத்துல மட்டும் இல்ல, மத்த இதுலயும் கூட தான் இருக்கு.
ஆனா கடினமா இருக்கு இஸ்லாத்தை தவிர மத்த.
அதனால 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 இஸ்லாமியத்தை வந்து அவங்க 4 பொண்டாட்டி கட்டிக்கலாம்னு சொல்றது அது வந்து லூசா சொல்றது தப்புன்னு சொல்றாங்க. அது வந்து தப்பான ஒரு
இப்ப நாங்க வந்த 3 பேருக்குமே ஒரு பொண்டாட்டி தான்.
ஆமா, அதையும் சொல்லிக்கிறேன்.
பாத்தீங்களா? அதுதான் அவங்க வந்ததுக்கான உத்தேசம். அதுதான் ஒரு தப்பான ஒரு விஷயத்த நம்ம நினைச்சுக்க கூடாது. இஸ்லாம்ல வந்து 4 பொண்டாட்டி ஓகேன்னு சொல்றது வந்து தப்பான விஷயம். அது அப்படி கிடையாது. அதுக்கு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு, அதுக்கான சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. இஸ்லாம் மதத்துல வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறைய கடுமையா தண்டிப்பாங்க, அதுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு தான் அவங்க சொல்ல வந்திருக்காங்க. நீங்க என்ன சொல்ல வந்தீங்க?
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ப்ரோக்ராம் பார்த்ததுக்கு அப்புறம் அதோட முடிக்காம உங்களை தொடர்பு கொண்டு இதுக்கு வந்து நாங்கள் வந்து பதில் தரணும், இதுக்கு வந்து அந்த பொண்ணு பேசுனதுக்கு வந்து நாங்கள் வந்து மறுப்பு தரணும், சரியான முறையில் அந்த பொண்ணு அறியாதனால சட்டத்தை பத்தி பேசுது அப்படின்னு உங்ககிட்ட எங்களுடைய கருத்தை சொன்ன உடனே சொல்வதெல்லாம் உண்மைக்கே நீங்க வாங்க, அதையே நாங்கள் பப்ளிஷ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டு வச்சு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம், ரொம்ப நன்றி
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
சொல்லிக்கிறோம்.
அது மட்டும் இல்ல, இன்னொரு கருத்து இங்க பதிவு செஞ்சிடுறேன் மேடம். ஏன்னா யாராவது கேட்டு ஏங்க என்னங்க இஸ்லாத்துல இல்லாததெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, அதை வேற ஒளிபரப்பிட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்க கட்டாயமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய அலுவலகத்தை தொடர்பு சொல்லலாம். இல்லைன்னா இது சம்பந்தமா கருத்து வேறுபாடு யாராவது வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட நாங்க பேச ரெடியா இருக்கோம். நீங்க எங்களுடைய நம்பர் கூட கொடுத்துட்டு போறோம்.
அதுதான். ஏன்னா இப்ப எங்களுக்கு என்ன ஒரு தோணுச்சுன்னா, இப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் நடந்திருக்கு, சரி அவர் கணவர் வரல, வக்கீல் வந்து அப்படி சொல்றாரு, அங்க இருக்கிற இமாம் வந்து இப்படி பிரிச்சு விட்டு போயிட்டாரு அப்படின்னும் பொழுது நம்ம மேடம்க்கு ஏன் தோணல இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை வந்து தமிழக லெவல்ல ஒரு தவ்ஹீத் ஜமாத்துன்ற ஒரு அமைப்பு செய்யுது, மற்ற மற்ற அமைப்புகளும் செய்யறாங்க அப்படின்னும் பொழுது அங்க இருக்கிற சில நபர்களை கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு உண்டான தீர்வை வந்து இஸ்லாம் எப்படி சொல்லுது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துச்சு. ஸோ அதுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது அப்ப நீங்களே வாங்கன்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டது வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய ஆமா, சவர் வந்து எடுத்திருக்காரு.
இல்ல, நான் இருந்தாலும் முயற்சி 3 நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். 3 நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
கண்டிப்பா
மேடமும் அதுக்கு வந்து அதான் அவர் சொன்னதுதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்களா, இந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுத்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்ச்சியான ஒரு ஷோவா இது ரொம்ப ஒரு புரோஜனம் உள்ளதா.
ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்கீங்க.
அதுவும் பர்டிகுலரி இஸ்லாம் மக்கள் நிறைய பேர் வந்து அறியாமையில இருக்காங்க இல்லையா? இஸ்லாம்னா என்ன, திருமணம்னா என்ன, தலாக்குனா என்ன, நிறைய இருக்கு.
ஆமா,
இவங்க கூட ஒரு ஷோல வந்து சொல்லுவாங்க, ஒருத்தங்க முஸ்லீமா இருந்துட்டு கஞ்சா விற்கிறேன் கஞ்சா அடிக்கிறேன்னு சொல்லுவான். அவங்க கேட்டாங்க, நம்ம அல்லாஹ் சொல்லியிருக்காரா, நம்ம குரான்ல இது சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம குரான் அவங்க சொன்ன விஷயம் வந்து உலக பொதுமுறை கரையான பழக்க வழக்கங்கள் இருக்குல்ல மேடம், அதெல்லாம் வந்து எங்களிடத்துல ஒரு சில இஸ்லாமியர் இளைஞர்கிட்ட சிகரெட்டோ தண்ணியோ இல்ல வேற கெட்ட பழக்கங்களோ இல்லாத காரணம் இறைவனுக்கு அஞ்சுறதுனாலதான் நம்ம தொழுவுறோம் செய்யக்கூடாது, ஐயோ தொழுவுறோம் இந்த இது மாதிரி இந்த பாவத்தை செய்யக்கூடாது.
உண்மையான இஸ்லாம் மார்க்கத்தை ஃபாலோ பண்ணறதுவங்க இதுதான் செய்வாங்க, இதுதான் பண்ணுவாங்க.
உண்மை
அது தெரியாதவங்க தான் வந்து அதை சரியா புரிஞ்சுக்காதவங்க தான் அதை மிஸ்இன்டர்பிரேட் பண்ணி தப்பான அந்த நல்ல மார்க்கத்துல போற அந்த ஒரு ஒரு அவர் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ரிலிஜன் கிடையாது, இது ஒரு மார்க்கம் சொன்னார் இல்லையா? அந்த மார்க்கத்தை தெரிஞ்சு பண்ணறதுவங்க தவறான விஷயங்கள், அல்லாஹ்க்கு எதிரான விஷயங்கள் செய்யவே மாட்டாங்க.
ஒரு டைலாக் சொல்லுங்க.
சோ நம்ம இந்தியா வந்து செக்குலர் நேஷன். நம்மளோட தர்மம், நம்மளோட தைரியம், நம்மளோட கருத்து, நம்மளோட சக்தி எல்லாமே அந்த செக்குலரிசம் தான். பல பல மார்க்கங்கள், பல விதமான மக்கள், ஆனா அந்த ஒற்றுமை. சென்னை பிளட்ஸ் வந்தப்போ முதல்ல ஹெல்ப் பண்ணது முஸ்லிம் இயக்கங்கள் தான்.
உண்மைதான் மேடம்.
ஒவ்வொரு மதர்சாலையும் ஒவ்வொரு மாஸ்க்லயும் ஒவ்வொரு இதுலயும் வந்து லட்சக்கணக்கான மக்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க.
இறங்கி
அத நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. நீங்க வந்து எங்களோட கலந்து இவ்வளவு அழகா பேசினதுக்கு எங்களுக்கும் விழிப்புணர்ச்சி, பாக்குறது மக்களுக்கும் விழிப்புணர்ச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா நீங்க வந்து அந்த பெண்மணிய வந்து சந்திச்சீங்கன்னா,
மேலும் மேலும் அல்லாஹ் வந்து
அந்த பெண்மணி வரப்போறா, இன்னைக்கு நைட் இங்க வரப்போறா.
வந்தாங்கன்னா, அப்படியா?
இன்ஷா அல்லாஹ் நீங்க அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நாங்க கோரிக்கை வச்சுக்கிறோம்.
சப்போஸ் நீங்க உங்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா நீங்க வந்து கோரிக்கை எங்க அணுகுங்க.
நிச்சயமா நாங்க உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம். நீங்க உங்க ஜமாத் மூலமா இல்ல
கண்டிப்பா.
ஜமாத்
உங்களோட இது மூலமா அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா.
உங்க பேரு தம்பி?
தசரதன்.
வித்தியாசமா இருக்கு பேரு.